வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். Hello friends, welcome to FoodooMom Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு மெடிசன் வேல்யூ நிறைஞ்ச குழம்பு தான் வைக்க போகிறோம். கற்பூரவள்ளி குழம்பு தான் வைக்க போகிறோம். கற்பூரவள்ளி வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு, கோல்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது அதில். அது இந்த கிளைமேட்டும் நல்லா இல்லை, குழந்தைங்களுக்கும் அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, நமக்கும் சளி பிடிச்சிக்குது, பெரியவங்களுக்கும். அதனால் இன்றைக்கி கற்பூரவள்ளி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பொடி கற்பூரவள்ளி எங்கள் வீட்டிலே செடி இருக்குது, அதுலேருந்து ஒரு பொடி எடுத்துகிட்டு வந்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை அலசி அதை எடுத்து வச்சுருக்கேன். புளி ஊற போட்டு வச்சுருக்கோம், நெல்லிக்காய் அளவு புளி ஊற போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா. ஏன்னா குழம்பு மிளகாத்தூளும் போட போகிறேன், தனியாத்தூளும் போட போகிறேன். தனியா இல்லாத தேங்காய் ஒரு மூணு பத்த அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பொடி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு இருபது பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன இஞ்சி துண்டு. கடைசியாக நம்ம குழம்பு முடித்தோடனே இறக்கும்போது சின்ன அளவு வெல்லம் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். நம்ம இந்த செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், குழந்தைங்களுக்கும் பசியை தூண்டும். கற்பூரவள்ளி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன சின்ன ஒரு சின்ன கிளை எண்ணெய் ஒடிச்சு நட்டு வச்சாலே வந்துடும், ஈஸியாக வந்துடும் கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட சின்ன குழந்தையில பார்த்திங்கன்னா கல்லில் போட்டு, தோசைக்கல்லில் போட்டு அப்படி சுட வச்சுட்டு லேசாக வித விதன்னு அந்த ஜூஸை புழிஞ்சி பாலாடையில் ஒரு ரெண்டு சொட்டு கொடுப்பாங்க, இல்லைன்னா நெஞ்சில் ஒத்தடம் கொடுப்பாங்க. இது மாதிரி பல இதுக்கும் யூஸ் ஆகும் கற்பூரவள்ளி. நம்ம அந்த அதுதான் இன்றைக்கி குழம்பா எடுத்துக்க போகிறோம். எல்லாருக்கும் கோல்டு சரியாயிடும். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வறுத்துக்க வேண்டிய பொருளெல்லாம் வறுத்து அரைச்சிடலாம். கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகா இதெல்லாம் வறுத்துக்கலாம். முதல்ல வறுத்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் மிளகா ரெண்டு தான் போடுறேன். எனக்கு ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் கலந்து போடுறதால ரெண்டு மிளகா போடுறேன். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன், மிளகு இல்லாததால் மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன். வாங்க இப்போ இதை வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாங்க. இதில் நம்ம உளுந்து, கடலைப்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டுக்கிறேன். இதை அரைச்சிட்டு குழம்பு வைக்கும்போது நிறையா வரும், அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். இது நல்லா வறுபடட்டும்.
இதிலே ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே இந்த ஹீட்லேயே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சம் ரொம்ப வறுபடணும்னு தேவையில்லை, நம்ம அப்படி கொஞ்சம் வறுத்துக்கலாம். வெங்காயம் பாதி வெங்காயம் போட்டுக்கிறேன். இஞ்சி அதே மாதிரி இஞ்சி துண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் வறு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டவுடனே நம்ம கற்பூரவள்ளி இதிலே போட்டுக்கலாம். இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும் இந்த பருப்புலாம். இதிலே நம்ம கொஞ்சம் தேங்காவும் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு மூணு பத்து அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கோம். இந்த ஹீட்லையே கற்பூரவள்ளியும் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கலாம். ரொம்ப போட தேவையில்லை, பத்து இருக்கும். இந்த கற்பூரவள்ளி வந்து இதே மாதிரி காரக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ஹீட்லேயே இது கொஞ்சம் வறுபடட்டும். அப்படியே ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கட்டும். இந்த அரைச்சாலே நமக்கு குழம்பு முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு, தாளிக்க வேண்டியது தான். தக்காளி கூட ஒரு நாலு தக்காளி போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாதி வெங்காயம் அரிஞ்சு வச்சதில் பாதி வெங்காயம் அதையும் போட்டுக்கிறோம். நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் ஆறட்டும், சூடு ஆறினோன்னு அரைச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு மழன்னு எல்லாத்தையும். எப்பயுமே அந்த மருந்து குழம்புலாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை கிண்ணம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டால கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கோம், பொரியட்டும் அது. இப்போ பாருங்கள், கடுகும் வெந்தயமும் போட்டாச்சு, பொரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். அரைச்சி வச்ச விழுதையும் இதில் சேர்த்துடலாம். ஆல் பர்பஸ் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் அதை ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிடலாம். அப்படியே சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மிக்சி நம்ம அரைச்சோம் பாருங்கள், அதையும் கழுவி இதில் வா அதில் ஊற்றிடலாம். தண்ணியை வாஷ் பண்ணி சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். அது மிக்சி அப்படியே வாஷ் பண்ணி அந்த தண்ணியை அதில் ஆட் பண்ணிடலாம். நமக்கும் பெரியவங்களுக்கும் அதே மாதிரி தான். சளியெல்லாம் இருந்ததுன்னா தொண்டை கரகரன்னு இருந்தால் எல்லாம் சரியாயிடும். மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை நம்ம இந்த மாதிரி இந்த மருந்து குழம்புலாம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. புளி தான் ஊற்றணும், கடைசியாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மூடியும் வாஷ் பண்ணி அப்படியே ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா அப்படியே கொதிக்கட்டுங்க. பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதிக்கட்டும். இதில் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதில் கல் உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம். நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கணும். புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடுவோம். பாருங்கள், புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் நெல்லிக்காய் அளவு, அதையும் ஊற்றியாச்சு. நல்லா கொதித்து சுண்டி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான் நம்முடைய. இல்லை மிளகுத்தூள் போட மறந்துட்டேன், அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். இன்னும் கூட ஒரு தண்ணி நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அது சுண்டிடும், இன்னும் கொதித்து கட்டியாயிடும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைக்கும் போதும் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ கடைசியாகவும் கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான். நெய் இருந்தால் நெய் போட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கற்பூரவள்ளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.